வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். நாட்டின் வளர்ச்சி 140 கோடி மக்களின் கனவுகளை நனவாக்கும் வகையில் அமைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பண்டிகை கால சிறப்பு ரயில் இயக்கம் குறித்து ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இன்று ஆய்வு செய்தார். வடகிழக்கு பருவமழை காலத்தில் தண்ணீர் தேங்குவதை தடுக்க உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணை நடப்பாண்டு ஏழாவது முறையாக முழு கொள்ளளவான 120 அடியை இன்று எட்டியது. தமிழகம் மற்றும் புதுவையில் அடுத்த 3 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் வளர்ச்சி 140 கோடி மக்களின் கனவுகளை நனவாக்கும் வகையில் அமைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கோவாவில் இன்று INS Vikrant கப்பலில் தீபாவளி பண்டிகையை கடற்படை வீரர்களுடன் கொண்டாடிய பிரதமர், விண்ணைத் தொடும் அளவுக்கு எண்ணிப் பார்க்க முடியாத அளவு சாதனைகளை இந்தியா படைத்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். நாட்டை கட்டமைப்பதிலும் பாதுகாப்பதிலும் முப்படைகளின் பங்கு மகத்தானது என்று குறிப்பிட்ட அவர், இந்திய படையினரின் வீரமும் தியாகமும் துணிச்சலான செயல்பாடும் வரையறுக்க முடியாதவை என்று கூறினார். மலை உச்சியில் பாதுகாப்புக்காக நிற்கும் நம் வீரர்கள் நாட்டின் அசைக்க முடியாத தூணாகவும் அரணாகவும் விளங்குவதாக அவர் தெரிவித்தார். உள்நாட்டு தீவிரவாதத்தை ஒடுக்குவதில் நாம் வெற்றி கொண்டுள்ளதாக கூறிய பிரதமர், கடந்த 2014ஆம் ஆண்டு 125 மாவட்டங்கள் நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும், ஆனால் அந்த எண்ணிக்கை தற்போது 11ஆக குறைந்துள்ளது என்றும் குறிப்பிட்டார். 100க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் தீவிரவாதத்தின் பிடியிலிருந்து விடுபட்டு சுதந்திரமாக தீபாவளி பண்டிகையை இன்று கொண்டாடுவதாகவும் அவர் கூறினார். பல தலைமுறைகளாக பின்தங்கியிருந்த அந்த மக்கள் தற்போது நாட்டின் வளர்ச்சிப் பாதையில் முன்னேறி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அவர்கள் வசிக்கும் பகுதிகளில் சாலை வசதி, பள்ளிகள், மருத்துவமனைகள், செல்போன் கோபுரங்கள், நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், அவர்களின் வாழ்வாதாரத்தை பெருக்க புதிய தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டு வருவதாகவும் பிரதமர் கூறினார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைகள் கொண்டுவரப்பட்டதை அடுத்து மக்களின் வாங்கும் திறன் அதிகரித்துள்ளதாகவும், தங்களுக்கு தேவையான பொருட்களை தாராளமாக வாங்க முடிவதாகவும் அவர் தெரிவித்தார். சுதேசி என்ற மந்திர முழக்கத்தை மக்கள் அனுபவ ரீதியாக பெற்று வருவதாகவும் பிரதமர் கூறினார். ரயில்வே வாரியத்தின் ஒருங்கிணைந்த கண்காணிப்பு கட்டுப்பாட்டு அறையை ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இன்று பார்வையிட்டார். பண்டிகை காலத்தில் நாடு முழுவதும் இயக்கப்பட்டு வரும் பல்வேறு ரயில்கள் குறித்து அவர் கேட்டறிந்தார். முக்கிய ரயில் நிலையங்களை கட்டுப்பாட்டு அறையில் இருந்தவாறே அவர் பார்வையிட்டார். தீபாவளி, சாத் பூஜா பண்டிகை காலங்களில் மக்கள் சிரமமின்றி பயணம் செய்வதற்கு ஏதுவாக 12,000த்திற்கும் மேற்பட்ட சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள், அமைச்சர்கள் தெரிவித்தனர். பயணிகளின் தேவையை பொறுத்து கூடுதலான ரயில்களை இயக்கவும் ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு 24 மணி நேரமும் பணியாற்றி வரும் ரயில்வே ஊழியர்களுக்கு அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தீபாவளி வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார்.
தூய்மையான, விபத்தில்லாத பசுமை தீபாவளி கொண்டாடும் இயக்கத்தை மத்திய சுற்றுச்சூழல் வனத்துறை அமைச்சகத்தின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முன்னோடி இயக்கமாக புதுதில்லியில் தொடங்கப்பட்டுள்ள பசுமை தீபாவளி பிரச்சாரத்தில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டனர். சுற்றுச்சூழலை உறுதி செய்யும் லைஃப் இயக்கத்தின் ஒரு பகுதியாக பசுமை தீபாவளி இயக்கமும் இன்று கடைபிடிக்கப்பட்டது. சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைகள் காரணமாக பல்வேறு பொருட்களின் விலை கணிசமாக குறைந்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் கட்டுமான தொழிலை மேற்கொண்டு வரும் பயனாளி கம்பி உள்ளிட்ட கட்டுமானப் பொருட்கள் விலை குறைந்துள்ளதை வரவேற்பதாக தெரிவித்தார்.
என் பேரு கோகுலம் சுப்பிரமணி. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியிலேருந்து பேசுறேன். ஜிஎஸ்டி வரி குறைப்பு வந்து போன மாசம் செஞ்சிருக்காரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இப்போ நான்கு அடுக்கா இருந்ததை ரெண்டு அடுக்கா ஆக்கியிருக்கிறாங்க. கட்டுமான பொருட்கள், சிமெண்ட், கம்பி அதெல்லாம் பெரிய அளவில் விலை குறைஞ்சிருக்குது. அதே மாதிரி விவசாயம் சார்ந்த பொருட்கள் வந்து பெரிய அளவில் விலை குறைஞ்சிருக்குது. விவசாயம் சார்ந்த பொருட்கள் பார்த்தாக்கா, டிராக்டர் வாங்குறேன்னு சொன்னா 10 லட்ச ரூபா டிராக்டர்னா அது வந்து 18% வந்து இப்போ 5% ஆக்கிறாங்க. 13% குறைஞ்சிருக்குது. அப்படி குறையும் போது ஏறக்குறைய 1,30,000 ரூபா, 1.5 லட்ச ரூபா குறையுது. பவர் டில்லர், இந்த வேளாண் சார்ந்த இயந்திரங்கள் எல்லாமே இதே மாதிரி 5% ஆக்கணும் அளவில் குறைஞ்சிருக்குது. பால் பண்ணை பொருட்கள், பால் சம்பந்தப்பட்டது, விவசாய சார்ந்த பொருட்கள் எல்லாமே விலை குறைஞ்சிருக்குது. பாரத பிரதமர் அவர்களுக்கு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையையொட்டி அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மழைநீர் தேங்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் அதிகாரிகளுடன் தொடர்ந்து ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாகவும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை துரிதப்படுத்துமாறு அவர்களுக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். தேங்கும் மழைநீரை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்பது உறுதி செய்யப்பட வேண்டும் என்று அவர்களிடம் அறிவுறுத்தினார். வடகிழக்கு பருவமழை காலத்தில் எந்தவொரு சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் வகையில் மாநில அரசு தயாராக உள்ளதாகவும் திரு துரைமுருகன் தெரிவித்தார். மேட்டூர் அணை நடப்பாண்டில் ஏழாவது முறையாக அதன் முழு கொள்ளளவான 120 அடியை இன்று எட்டியது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகளிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டு வருகிறது. இதனால் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவும் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இன்று காலை மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு 14,000 கன அடியாக அதிகரித்த நிலையில் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவான 120 அடியை நடப்பாண்டில் ஏழாவது முறையாக மீண்டும் எட்டியுள்ளது. அணை நிரம்பிய நிலையில் மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவும் 30,000 கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. உபரி நீர் போக்கியான 16 கண் பாலம் வழியாக மீண்டும் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. கடைசியாக கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதி மேட்டூர் அணை நீர்மட்டம் 120 அடியை எட்டியிருந்தது. ஏழாவது முறையாக அணை நீர்மட்டம் முழு கொள்ளளவை எட்டியிருப்பது விவசாயிகளை மகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. ஆகாசவாணி செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
தமிழக எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள ஒகேனக்கலுக்கு வரும் காவிரி நீரும் அதிகரித்து வருகிறது. பிற்பகல் 3 மணி நிலவரப்படி ஒகேனக்கலுக்கு வரும் தண்ணீரின் அளவு வினாடிக்கு 20,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. காவிரியில் தண்ணீரின் அளவை மத்திய நீர்வள ஆணையத்தின் அதிகாரிகள் தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவில் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். தேனி மாவட்டம் வைகை அணையின் நீர்மட்டம் இன்று 69 அடியை எட்டியது. இதனிடையே வினாடிக்கு 1000 கன அடி வீதம் தண்ணீர் வைகை ஆற்றிலிருந்து திறக்கப்பட்டுள்ளது. தேனி, மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் வைகை அணையின் கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் ஆற்றில் இறங்கவோ கடக்கவோ குளிக்கவோ கூடாது என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 3 நாட்களுக்கு இடியுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
நேற்று கேரள, கர்நாடக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலையும் அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது தொடர்ந்து மேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் 3 நாட்களுக்கு இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், வங்கக்கடலின் தென்பகுதிகளிலும், அந்தமான் கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ள மீனவர்கள் அடுத்து வரும் நாட்களில் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். சென்னை விமான நிலையத்தில் பயணிகளை கவரும் வகையில் அனைத்து முனையங்களிலும் 3D திரையில் தீபாவளி வாழ்த்து தெரிவிக்கப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் ஹாலந்து நாட்டு சுற்றுலாப் பயணிகள் ஹாப்பி தீபாவளி என கோஷம் எழுப்பி பட்டாசு வெடித்து மகிழ்ச்சியுடன் தீபாவளி கொண்டாடினர். மேட்டுப்பாளையம் உதகை மலை ரயில் பாதையில் கனமழை காரணமாக மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் மலை ரயில் போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 3 பேர் உயிரிழந்தனர். விளையாட்டுச் செய்தி. உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் வெற்றி பெற 203 ரன் என்ற இலக்கை இலங்கை அணி நிர்ணயித்துள்ளது. மும்பையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இலங்கை அணி 48.4 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 202 ரன் எடுத்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் வளர்ச்சி 140 கோடி மக்களின் கனவுகளை நனவாக்கும் வகையில் அமைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பண்டிகை கால சிறப்பு ரயில் இயக்கம் குறித்து ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இன்று ஆய்வு செய்தார். வடகிழக்கு பருவமழை காலத்தில் தண்ணீர் தேங்குவதை தடுக்க உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணை நடப்பாண்டு ஏழாவது முறையாக முழு கொள்ளளவான 120 அடியை இன்று எட்டியது. தமிழகம் மற்றும் புதுவையில் அடுத்த 3 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.